கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, உலகிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நிகழ்வுகளிலே தோல்வியும் வருகிறது, வெற்றியும் வருகிறது. ஒரு விளையாட்டிலே பல ஆண்டுகளுக்கு அடுத்து வெற்றி பெற்ற பிறகு ஒரு வெற்றியை கொண்டாடுகின்ற நிலையை பார்க்கின்றோம். ஆனால் அதே சமயத்திலே அந்த வெற்றியை கொண்டாடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற இறப்புகளையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு பக்கம் +2 10ஆம் வகுப்பு தேர்விலே அதிக மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெறுவதை பார்க்கிறோம். ஆனால் அதே ஒரு மாணவன் அல்லது மாணவி வேறு ஒரு தேர்விலே மதிப்பெண் குறைகின்ற பொழுது விரக்தி அடைவதையும் தோல்வி அடைகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே ஒரு பக்கம் வெற்றி, ஒரு பக்கம் தோல்வி. ஆகவே வெற்றி அடைகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகின்றோம், தோல்வி அடைகின்ற பொழுது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே தான் என்ன செய்கின்றோம், இரண்டு தேவைப்படுகிறது. ஒன்று ஆறுதல், இன்னொன்று ஊக்கம். ஆறுதல்னாக்கா சரி கவலைப்படாத, இந்த தடவை மார்க்கு கம்மி ஆயிடுச்சு, அடுத்த முறை நீ அதிகமான மதிப்பெண் எடுக்கலாம், ஒரு ஆறுதல் சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்துவது. கவலைப்படாத, இன்னும் அதிகமாக நீ இன்னும் மதிப்பெண் எடுக்கலாம், அடுத்த பரீட்சையில் பார்த்து கொள்ளலாம் என்று ஊக்கப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று தன்னம்பிக்கை ஊட்டுதல். உனக்கு முன்னால் முடியும், நீ செய்ய முடியும், இன்னும் அதிகமாக மதிப்பெண் எடுக்க முடியும், நீ இன்னும் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கை ஊட்டுகின்றதை பார்க்கின்றோம். அதனால் கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆன்மீகத்திலே பார்க்கின்ற பொழுது, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது தன்னம்பிக்கை உண்டா? தன்னம்பிக்கையே கிடையாது. எங்கே தன்னம்பிக்கை இருக்கிறதோ அங்கே ஆன்மீகம் கிடையாது. என்னால் முடியும், எனது உழைப்பால் முடியும், நான் முயற்சி அளித்தால் அதையும் சாதிக்க முடியும் என்று கேட்கின்ற பொழுது அங்கே கடவுள் விசுவாசம் கிடையாது, ஆன்மீகம் கிடையாது. என்னுடைய தன்னம்பிக்கை, என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, என்னுடைய திறமையின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையிலே நான் படிப்பதோ விளையாடுவதோ தொழில் செய்வதோ வியாபாரம் செய்வதோ அல்லது என்னுடைய தொழிலில் ஈடுபடுவதோ இருக்கிறது. ஆனால் கடவுள் நம்பிக்கை என்று வருகின்ற பொழுது அங்கே தன்னம்பிக்கை அழிந்து போவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் பாருங்கள், திருத்தூதர் பவுல் அவர் என்ன செய்கின்றார்? கடவுள் அவருக்கு ஒரு திருச்சபையை எதிர்த்தவர். நான் அவரை அழைத்து, நீ எனக்கு சாட்சியாக இருக்க வேண்டும், எனக்கு எதிரியாக இருந்தாய், இனிமேல் எனக்கு எதிரி கிடையாது, எனக்கு நீ சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொன்னார். அன்றையிலிருந்து அவர் என்ன செய்தார்? இயேசுவே மெசியா என்று போதித்தார். எங்கே போனாலும் பிரச்சனை தான். அவர் அந்தியோக்கியாவுக்கு சென்றார். அந்தியோக்கியாவிலே பணிபுரிந்து அங்கே பிரச்சனை. அங்கிருந்து கொரிந்துக்கு போனார். கொரிந்தில் பணி செய்தார், அங்கே எதிர்ப்புகள். பிறகு அதற்கு பிறகு எபேசு நகருக்கு செல்கின்றார். ஆகவே பல இடங்களுக்கு செல்கின்றார். இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி, அவர் என்ன செய்கின்றார்? எருசலேமுக்கு வருகின்றார். எபேசு நகர மூப்பர்களை பார்த்து, நான் எருசலேமுக்கு போனேன், எனக்காக அங்கே சிறை வாழ்வுகள், என்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைப்பாங்க, எனக்கு நிறைய துன்பங்கள் காத்திருக்கின்றன நான் செல்கின்றேன் என்று சொல்லி அவர் செய்தார். செல்கின்ற பொழுதுதான் இன்றைக்கு பார்த்தது என்னன்னாக்கா, எருசலேம் நகரத்தில் ஒரு பெரிய கலவரம். என்ன கலவரம்? திருத்தூதர் பவுல் போதித்த நற்செய்தியினால் கலவரம். ஆகவே யூதர்கள், அந்த ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள் என்ன செய்தார்கள்? எப்படியாவது பவுலை நாம் கொலை செய்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த முடிவை எடுத்த பொழுதுதான் ஆயிரத்தவர் தலைவர் கேள்விப்பட்டு போர் வீரர்களோடு வருகின்ற பொழுது அவரை அந்த கொலை செய்யப்படுவதை, அவர் அடிப்பதை நிறுத்திவிட்டார்கள். பிறகு அவரை கோட்டைக்குள்ளே வைத்து அடுத்த நாள் விசாரணை நடத்தப்படுகின்ற பொழுதுதான் அங்கே விசாரிக்கப்படுவதுதான் இன்றைக்கு படிக்கப்பட்ட முதல் வாசகம். ஆகவே இந்த துன்பங்கள் மத்தியில் இருக்கின்ற பொழுது பிள்ளைகளை பார்க்கிறோம், பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, இந்த அதிகமான துன்பப்படுறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்? இன்றைக்கி நம்ம கண்டிக்கிறோமா? கண்டிக்க முடியல. செல்லம் கொடுக்கின்றோம். ஏன் செல்லம் கொடுக்கின்றோம்? கண்டிச்சா பிரச்சனை ஆகிடுது, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, நீ எதுவும் செய்ய வேணாம், ஏதாவது பண்ணிக்கிட்டால் உயிர் போயிடும் என்ற பயத்திலே நாம் என்ன செய்கின்றோம்? ஒரு வார்த்தை சொல்வதற்கு நாம் யோசிக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு எனக்கு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, எனது வாழ்க்கையிலே பல்வேறு சோதனைகளை சந்திக்கின்ற பொழுது எனக்கு தீர்வு என்ன? பல பேர் இருக்கின்ற தீர்வு தற்கொலை தான். எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, என்னால் முடியாது, எனக்கு யாருமே கிடையாது, இந்த பிரச்சனை என்னால் சந்திக்க முடியாது, இனிமேல் இந்த கடனை என்னால் தீர்க்க முடியாது, ஒரே தீர்வு தற்கொலை தான். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு செல்லம் கொடுப்பதனுடைய காரணம் என்ன? ஏன் கண்டிக்க முடிவதில்லை? நமது வாழ்க்கையிலே வருகின்ற தோல்விகளை நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. ஆகவே தான் திருத்துதர் பவுல் அவரை அடிக்கிறாங்க, பல இடத்துல அவரை கொலை செய்வதற்காக தூண்டுகிறார்கள். அவர் பயந்தாரா? இயேசு அவரை பார்த்து, இல்லை இப்போ கவலைப்படாத, உன்னை ரொம்ப அடிச்சிட்டாங்களாட்டுருக்குது, ரொம்ப அடிப்பட்டியாட்டிருக்குது, உன்னை எங்கெங்கே அடித்தாங்க? இயேசு செல்லம் கொடுக்கவில்லை. அவர் என்ன சொன்னார்? துணிவோடு இரும், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கவலைப்படாதே, நீ எருசலேமிலும் இந்த எருசலேமிலே நீ சான்று பகர்ந்தது போல நீ என்ன செய்ய வேண்டும்? ரோமையிலும் சான்று பகர வேண்டும், கவலைப்படாத. காரணம் என்ன? நீ நற்செய்தி அறிவிக்கிற பொழுது எதிர்ப்புகளை நீ சந்திப்பது கிடையாது. நான் உனக்கு ஆற்றல் கொடுத்து நான் உன்னோடு இருக்கிறேன், உலக முடிவு வரை என்னாலும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனுடைய வாக்குறுதி அடிப்படையிலே நான் உம்மோடு இருக்கிறேன், கவலைப்படாத, உன்னோடு பரிசுத்த ஆவியானவர் இருப்பார், உனக்கு வல்லமை கொடுப்பார், உனக்கு ஆற்றலை கொடுப்பார், நீ கவலைப்படாத என்று அவருக்கு துணிச்சலை கொடுத்து இன்னும் நீ சான்று பகர வேண்டும் ரோமையிலும் என்று துணிச்சலை கொடுத்தார். ஒழிய இயேசு செல்லம் கொடுக்கவில்லை. அவரை தேற்றி, மனதை தேற்றி, அவரை அவர் ஆறுதல் படுத்தி அவரை சமாதானப்படுத்தவில்லை. ஆகவே என்பார்ந்தவர்களே, ஆகவே தான் அவர் என்ன சொல்கிறார்? நற்செய்தியை படிக்கிற பொழுது, தந்தையே, என்னுடைய சீடர்களுக்காக ஜெபிக்கின்றேன், அதே போல அவர்கள் வழியாக இறைவார்த்தையை அறிவிக்கின்ற பொழுது அந்த இறைவார்த்தையை விசுவசிப்போருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன் என்று இயேசு அந்த திருத்துதர் வழியாக அறிவிக்கப்படுகிற நற்செய்தியை விசுவசிக்கின்றவர்களுக்காகவும் இயேசு அவர் தந்தையை பார்த்து ஜெபிக்கின்றார். இன்னொரு இடத்துல சொல்வார், நான் உலகை வென்றுவிட்டேன், உலகம் உங்களை வெறுக்கும், உலகத்தை என்னை யார் சார்ந்திருக்கின்றீர்களோ அவர்களை உலகம் வெறுக்கும், ஏற்றுக்கொள்ளாது. உலகத்துடன் ஏற்றுக்கொண்டீங்கன்னா சமரச ஆயிட்டேன்னு பிரச்சனை கிடையாது. உலகத்துக்கு தகுந்தாற்போல் மாறிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. உங்களை உலகம் அன்பு செய்யுமானால் என்னை சார்ந்திருந்தால் உலகம் உங்களை வெறுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நமது கிறிஸ்துவ வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகள், வெற்றிகள், சோதனைகள், தோல்விகள், பல சாத்தானுடைய தொந்தரவுகள், பல பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கிற பொழுது நாம் விரக்தி அடையாமல், சோர்வடைந்து விடாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் கொண்டு அவர் என்னோடு இருக்கின்றார், அந்த பரிசுத்தனுடைய வல்லமையை கொடுக்க முடியாகும், அதை எதிர்த்து நின்று நாம் போராடக்கூடிய ஆற்றலை கொடுக்க முடியாகும், நிறைவாக மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு வாடக்கூடிய அருளை கொடுக்க முடியாகும். இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இந்த குழந்தைசனுடைய ஆலயத்தை இந்த முதல் வியாழக்கிழமை நாம் நாடி வந்திருக்கின்றோம். முதலாவது கடவுள் தந்தையானவர் தம் திருமகன் அந்த குழந்தை இயேசு மூலமாக நமக்கு கொடுக்கக்கூடிய அருள், நான் வேண்டுகிற மன்றாட்டுக்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்வடைய வேண்டும். அதையும் தாண்டி என்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளை நான் எதிர்கொண்டு பரிசுத்த வல்லமையினால் எதிர்கொண்டு நான் சாட்சியாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்றும் நமது தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம்.